பிதாவாகிய தேவன் ஆபிரகாமை ஏன் தெரிந்து கொண்டார்? அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. அதாவது ஆபிரகாமோட அப்பா பேர் வந்து தேராகு. அவரோட ப்ரொஃபஷனல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலை செஞ்சு விற்கிறது. மண்ணில் கல்லில் வந்து சிலை செஞ்சு வி விற்பவர் தான் அவரோட ப்ரொஃபஷனல் வந்து. தேராகோட ப்ரொஃபஷனல் வந்து அந்நிய தேவர்களை என்ன சிலையாக வடித்து என்ன விற்று அதில் குடும்பம் நடத்துகிறவர் தான் வந்து ஆபிரகாமின் தந்தை தேராகு. ஒரு நாள் என்ன பண்ணார் இந்த ஆபிரகாமு, அப்பா இல்லாதப்ப அப்பா எத்தனை சிலை பண்ணியிருக்கிறாரோ, அதாவது பெரிய கோயிலில் பெரிய பெரிய சிலை வைப்பாங்க, சின்ன கோயிலில் குட்டி சிலை வைப்பாங்க, குட்டி தெய்வம் பெரிய தெய்வம். ஒரு நாள் என்ன பண்ணார், இந்த குட்டி குட்டியாக இருக்கிற தெய்வ சிலைகள் எல்லாத்தையும் என்ன இதில் எப்போ நம்ம வணங்குற என்ன சர்வசிருஷ்டி கர்த்தர் இறைவன் வாழ்வார் அப்படின்னு சொல்லி சின்ன தெய்வத்தை எல்லாத்தையும் வந்து தூக்கி போட்டு உடச்சி போட்டார். அப்பா திடீர்னு வந்து கடைக்கு வந்து பார்த்தா, ஏதோ ஆபிரகாமின் அப்பா தேராகு கடைக்கு வந்து பார்த்தா மேனுஃபேக்சர் பண்ணி வச்சுருந்த சிலை எல்லாம் வந்து குட்டி குட்டி சிலை எல்லாமே உடஞ்சி போயிருக்கு, பெரிய சிலை மட்டும் இருக்குது. என்னடா இது, யார் இதை உடைச்சது, எப்படா உடஞ்சது அப்படின்னு தேராகு ஆபிரகாம் கிட்ட கேட்குறாரு. அதுக்கு ஆபிரகாம் சொல்கிறாரு, இந்த இந்த பெரிய தெய்வம் தான் இந்த குட்டி தெய்வத்தை எல்லாத்தையும் கொண்டு வச்சு, அது எப்படி பாசிபிள், அதெல்லாம் அப்படிலாம் வந்து சிலை பண்ணாது அப்படின்னு சொல்லோன்னா, சிலை பண்ணாதில்ல, அப்போ அந்த சிலையில் எப்படி எது என்ன இறைவன் தங்குவார், அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து நம்ம வந்து செஞ்சு விற்கணும், அது தவறு இல்லை, நம்மளை படைத்த இறைவன் மகா பெரியவர் இல்லை அப்படின்னு கொஸ்டின் கேட்ட உடனேயே என்ன அந்த கொஸ்டின் கேட்க வச்ச அந்த அந்த சிந்தை ஆபிரகாமுக்கு இருதயத்தில் வந்தது பார்த்தீங்களா? அந்த இருதயத்தை தான் பிதாவாகிய தேவன் தெரிந்து கொண்டார். ஏன்னா யார் தேடுறாங்க, இப்போ நம்மளுக்கு பிள்ளைங்க பிறக்கிறாங்க, ஏன்னா ஒரு கட்டத்தில் தெரிஞ்சு தெரிஞ்சிடுது நம்ம பிள்ளைங்க வந்து வேறு எங்கேயோ வாழ்கிறாங்க, திடீர்னு ஏன்னா நம்ம தான் உண்மையான தகப்பன் அப்படின்னு தெரிஞ்சு அதை தேடி நம்மளை நம்ம நீங்கள் தான் என்னை பெற்ற அப்பாவான்னு கேட்டாங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். வேறு எங்கேயோ ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் வேறு எங்கேயோ வா வளர்ந்து வாழ்கிறாங்க, ஒரு நாள் கண்டுபிடிக்கிறாங்க, எப்பா நாங்கள் வந்து ஒரிஜினல் வந்து உனக்கு அப்பாவோ அம்மாவோ கிடையாது, என்ன வேற ஒருத்தவங்க தான் அப்படின்னு அந்த அட்ரஸை தராங்க. அந்த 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 அட்ரஸை தான் பிதாவாகிய தேவன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சர்வசிருஷ்டி கர்த்தான்னு வச்சுக்கோங்களேன். அதை தேடி எப்படி கண்டுபிடிக்கிறாங்களோ மாம்சத்தில், ஏன்னா நம்ம பிள்ளைங்க எப்படி நம்மளை கண்டுபிடிப்பாங்களோ உண்மையான தாய் தகப்பனை நம்ம பார்க்கணும் அப்படின்னு, அதே மாதிரி உண்மையான இறைவன் இந்த உலகத்தை சிருஷ்டித்த கர்த்தர் யார் அப்படின்னு ஆபிரகாமை தேடினார். அதனால தான் அவர் விசுவாசத்தின் தந்தையானார்.
ஏன்னா நம்மளை தேடுறான்டா, நம்ம மண்ணுலேருந்து படைத்த ஒரு மனுஷன் நம்மளை தேடுறான்டா இந்த மண்ணுக்குள்ளார. ஏன்னா நம்ம தான் மண், ஏன்னா நம்ம செஞ்சு விற்கிற மண்ணில் எப்படிரா ஏன்னா நம்மளை நம்மளை படைத்த இறைவன் வாழ்வார் அப்படின்னு அந்த கொஸ்டின் கேட்கவே தான் பிதாவாகிய தேவன் ஏ விசுவாசத்தின் என்ன தகப்பனை ஆபிரகாம சிநேகிதன்னு அப்படின்னு சொல்லி அவனை ஆபிரகாமை சூஸ் பண்ணி என்ன அவருக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே உனக்கு ஒரு மகன் பிறப்பான், என்ன தொண்ணூறு வயசில் நூறு வயசில் அப்படின்னு சொல்லி அந்த ஆபிரகாமை தெரிஞ்சுக்கொண்டு அவருக்கு விசுவாசம் தந்தை என்ற ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேரை கொடுத்து, ஏன்னா நீ ஃபஸ்ட்டு ஆபிரகாமே உங்கள் அப்பா செய்கிற தொழில் இந்த அந்நிய விக்கிரகம் இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நான் சொல்கிற தேசத்துக்கு நீ போ, நான் உன்னை நடத்துவேன் அப்படின்னு சொன்ன பிறகு அதை அப்படியே கீழ்ப்படிஞ்சு, ஓ நம்ம நம்மக்கிட்ட ஒரு தேவன் பேசுகிறாரு, அவர் தான் சர்வ சிருஷ்டி கர்த்தர் அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டு அந்த விசுவாசத்தில் மொத்த குடும்பத்தையே விட்டுட்டு ஆபிரகாமு என்ன இன்னொரு தேசத்துக்கு போயிட்டு அங்கே வாழ்ந்து ஒய்ஃபு மகனை பெற்றுக்கிறாரு. ஏன்னா அதனால தான் அவருக்கு தேவன் ஆபிரகாமுக்கு என்னெல்லாம் சொன்னாரோ அதன் ப படி தான் அவர் அந்த விசுவாசத்தின் படி தான் நம்ம எல்லாரும் வந்து ஆவில ஆபிரகாமின் சந்ததி ஆகிறோம் அப்படின்னதை இந்த விஷயத்தை தெ சொல்லிக்கிறேன். ஸோ பெரிய விக்கிரகம் சின்ன விக்கிரகம் எதுவாக இருந்தாலும் கீழே போட்டால் உடைய போகுது. அப்படி ஒரு சிந்தை கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு எப்படி வந்திருக்கும் நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இதில் எப்படிடா கடவுள் இருப்பாங்க? நம்ம தான் கல், நம்ம தான் மண். ஏன்னா இந்த மண்ணை படைச்சது ஒரு இறைவன் இருப்பான்ல, அந்த இறைவனை தேடினார், அவர் கண்டுபிடிச்சாரு. நாமும் அதே மாதிரி அந்த இறைவனை கண்டுபிடிச்சா நமக்குள்ளார அவர் வந்து போதிப்பார். அவர் தான் இறைவனை காட்டுவார். அந்த இறைவன் யாருன்னா இன்றைக்கி இயேசுவாக இருக்கிறாரு, அன்றைக்கி பிதாவாகிய தேவனாக இருந்தார், கர்த்தராக இருந்தார், கிறிஸ்துவாக இருந்தார். இப்போ இயேசு கிறிஸ்துவ நமக்குள்ளார வா வாசம் பண்ணுறாருன்னது இந்த வீடியோ மூலியம் தேவன் ஆபிரகாமன் ஏன் தெரிந்து கொண்டாருன்னதுக்கு விளக்கத்தை தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ.